நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஒரு அல்லேலூயா சொல்லாமே. இன்றைய நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு மிக முக்கியமான ஒரு தலைப்பு நமக்கு தந்திருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, ஓய்வு நாள், சாபத் டே. ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பாக யுனைடெட் ஸ்டேட்ஸில் ஸ்லேவரி வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. பிளாக் பீப்புளில் வந்து ஸ்லேவ்ஸாக அங்கே கொண்டு போய் வச்சு வேலை வாங்கிட்டு இருந்தாங்க பிளான்டேஷன்ஸில். அப்போது இந்த சண்டே வந்தால் அந்த கருப்பு மக்கள் அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்களாம். ஏன் சண்டே வந்தால் அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய பாஸ் மாஸ்டர்ஸு அன்னைக்கு தான் எங்கே போவாங்க? சர்ச்சுக்கு போயிடுவாங்க. ஸோ அவங்க சர்ச்சுக்கு போயிட்டாங்கன்னா அவங்க சந்தோஷமாக இருக்க முடியும். அட்லீஸ்ட் ஒரு அவங்க காலையில் போயிட்டு ரிட்டர்ன் வரத்துக்குள்ளே ஒரு மத்தியானம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு 4-5 ஹவர்ஸ் அவங்கெல்லாம் ஒன்றா கூடி சந்தோஷமாக பாட்டு பாடி மகிழுவாங்க. இது ஒரு வேளை கேட்குறதுக்கு எப்படி இருக்குன்னு நான் தெரியல. ஆனால் இதை நீங்கள் கரெக்டாக ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா, மாஸ்டர் சண்டே சர்வீஸ்க்கு போயிருக்காரு, இங்கே ஸ்லேவ்ஸ்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஏன்? மாஸ்டர் அவ்வளோ கொடூரமாக அவங்கள நடத்தியிருக்கிறார். இப்போ அவர் எங்கே போயிருக்கிறாரு? ஆமாம், அந்த ஸ்லேவ் ஸ்டோரிஸ் பற்றி படிக்கும்போது இன்னொரு ஸ்டோரி படித்தேன். அந்த ஸ்டோரி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கப்பலில் கூட்டிகிட்டு வரும்போது அந்த மாஸ்டர்ஸ் இவங்களை ரொம்ப அடிப்பாங்க. அடிக்கிற மாஸ்டர்ஸு அடிச்சுட்டு அந்த சாட்டையை கொண்டு போயிட்டு ஒரு ஃபோட்டோ முன்னாடி வைப்பாங்க. அது யார் ஃபோட்டோ? Jesus photo. ஏன்னா மாஸ்டர்ஸ் கிறிஸ்டியன்ஸ் இல்லையா, அந்த வெள்ளைக்காரங்க. அந்த ஸ்லேவ்ஸ் எல்லாம் அவங்க பிடிச்சிட்டு வரும்போது ஜீசஸ் ஃபோட்டோ முன்னாடி வைப்பாங்க. இதை பார்த்து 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 அந்த மக்கள் அமெரிக்காவுக்குள்ளே வந்து செட்டில் ஆனதுக்கப்புறம் ஜீசஸ் ஃபோட்டோவை எங்கே பார்த்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்களா? பயப்படுவாங்க. ஏன்? அவங்க நினச்சிக்கிட்டாங்க, இந்த மாஸ்டரே இந்த அளவு அடிக்கிறாருன்னா இந்த மாஸ்டர் ஜோம் பண்ற அந்த மாஸ்டர் எவ்வளோ கொடூரமாக இருப்பார் அப்படின்னு யோசிச்சாங்களா. ஏன் நான் இந்த ரெண்டு ஸ்டோரி இப்போ நான் சொன்னேன்னா, இது உண்மைதான், ஸ்டோரி இல்லை, உண்மைதான். ஏன் நான் சொல்ல வரேன்னா, எதற்காக ஓய்வு நாளை கொண்டாடுகிறோம்? எதுக்கு சண்டே சர்ச்சுக்கு வரணும்? ஏன் ஓய்வு நாள் முக்கியமானது? நம்ம சண்டே சர்ச்சுக்கு வர்றதுனால நமக்கு என்ன இருக்கு? இப்போ உங்ககிட்ட ஒரு பேப்பர் கொடுத்து எழுதுங்கன்னா நீங்கள் எல்லாம் எழுதுவீங்க. But what is the core? இதோடைய எசன்ஸ் என்ன? Why I have to participate in the service? ஏன் இந்த சபாத் அப்படின்னு இங்கிலீஷில் இருக்கு, ஹீப்ரூவில் ஷபாத்னு சொல்லுவாங்க. ஷபாத் அப்படின்னு சொன்னால் ரெஸ்ட்னு அர்த்தம். த டே ஆஃப் ரெஸ்ட் இன்னைக்கு தான். டெக்னிக்கலி ஜூவிஷ் முறைப்படி இன்னைக்கு முடிஞ்சு போச்சு. சிக்ஸோட டே is over. So இப்போ நம்ம ஆக்சுவலாக we are on next day, Monday வந்துருச்சு. அக்கார்டிங் டு ஜூவிஷ் ட்ரெடிஷன் படி இப்போ நம்ம ஆக்சுவலாக we are on Monday, right? So நான் என்ன சொல்ல வரேன்னா, எதுக்கு இந்த ரெஸ்ட் is so important? உங்களுக்கு தெரியும் ஜூவிஷ் வே ஆஃப் அப்சர்விங் அந்த ஷபாத். ஷபாத் அன்னைக்கு அவங்க குக் பண்ண மாட்டாங்க.
மேட்ச் பாக்ஸ் கொளுத்துறது work. So they won't do it. ஃப்ரைடேவே they use to cook. அதுக்கப்புறம் more than 2 kilometers they won't walk, right? 2 kilometre மட்டும் தான் வாக் பண்ணுவாங்க. அதுவும் நெசசரி இருந்தால் வாக் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்புறம் விறகுலாம் பொறுக்க மாட்டாங்க, வேலை செய்ய மரம் வெட்ட மாட்டாங்க. They won't do any work. Even சண்டை கூட போட மாட்டாங்க. அதாவது வார், நோ வார். அதனால தான் அவங்க எதிரிங்க என்ன பண்ணுவாங்களா, சண்டே அந்த சாரி இந்த ஷபாத் டே அன்னைக்கு தான் சண்டைக்கு வருவாங்க. ஏன்னா இவங்க என்ன பண்ண மாட்டாங்க, திருப்பி அடிக்க மாட்டாங்கன்றதுனால அவங்க அன்னைக்கு தான் வந்து சண்டைலாம் போட்டிருக்காங்க. So Jewish, they were so particular about observing Sabbath day, very particular. ஆனால் அந்த ஷபாத் எதற்காக ஏற்படுத்தப்பட்டது? ஷபாத்ன்னும் போது ஓய்வு நாள். இந்த ஓய்வு நாள் எதற்காக ஏற்படுத்தப்பட்டதுன்ற அந்த பேசிக் மீனிங், அந்த கோர் மீனிங்கை அப்சர்வ் பண்ணாம ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போகணும், காலையில் போகணும், முடியலன்னா சாயந்தரம் வரணும், அவ்வளோதான். But why I am coming, why I am coming அப்படின்ற கேள்வியை நம்மளே கேட்டுக்க வேண்டியது தான் முக்கியம். அதுதான் உங்களையும் நான் கேட்டுக்கிறேன். இப்போ நான் மூணாவது முறை I am preaching here today, இல்லையா? இதே same topic I am preaching, third time I am preaching today. So இப்போ நாம என்னையே நான் கேட்டுக்க வேண்டிய கேள்வி, உங்களை நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வின்னா, இந்த ஓய்வு நாள் எதுக்கு? வாரத்தில் 6 நாள் வேலை செய்கிறோம், ஏழாவது நாள் ரெஸ்ட் எடுக்கிறோம். அதையும் வீட்டில் எடுத்துருக்கலாம். பட் நம்ம இங்கே வரைக்கும் வந்திருக்கிறோம், எதுக்கு? அதை நம்ம புரிஞ்சு செலிப்ரேட் பண்ணால் that will be very meaningful. அப்போது மூணு விஷயம் நான் சொல்லலாம்னு பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, நாம ஏன் இங்கே கேதர் ஆயிருக்கணும்னா, we must give thanks to God. கடவுளுக்கு நன்றி செலுத்துவதற்காக, கடவுளுடைய கிருபையை நினைச்சு பார்த்து நன்றி செலுத்துவதற்காக நாம் இங்கே வந்திருக்கிறோம். அது எப்படி? நீங்க எல்லாரும் Genesis chapter 1 எடுத்துக்கோங்க. நம்முடைய first Bible reading Genesis chapter 1:31 says, Genesis 1:31 says, God saw everything that he had made, and behold, it was very good. கடவுள் படைச்ச படைப்புகள் எல்லாம் எப்படி இருக்கு? பர்ஃபெக்டா இருக்குது, சிறப்பா இருக்குது, நல்லா இருக்குது, அற்புதமா இருக்குது. நீங்க இப்போ யோசிச்சு பாருங்களேன், கடவுள் படைச்ச படைப்புகள் எல்லாம் எப்படி இருக்குது? அற்புதமா இருக்குது, ரைட்? ஓகே. மனுஷன் படைச்ச படைப்புகள் எப்படி இருக்குது? மனுஷன் படைச்ச படைப்புகள் ஒண்ணு ஒண்ணு எப்படி அழிக்கிறதுல தான் நிக்குது. ஆனா கடவுள் படைச்ச படைப்புலாம் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லா இருக்குது, ரைட்? இப்போ ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்றேன். கடவுள் படைச்ச படைப்பு பத்தி சொல்லும் போது, அண்டார்டிகா நம்ம எல்லாருக்கும் தெரியும். அண்டார்டிகால ஐஸ் மலை இருக்கு. அந்த ஐஸ் மலை எவ்வளோ பெர்க், எவ்வளோ உயரமா இருக்கு தெரியுமா? 2 கிலோமீட்டர்லேருந்து 5 கிலோமீட்டர் உயரத்துலலாம் ஐஸ்பர்க் இருக்குது. இந்த ஐஸ்பர்க் மெல்ட் ஆச்சுன்னா என்ன ஆகும்?
பாண்டிச்சேரிக்கு மேலே 50 அடி உயரத்தில் தண்ணி இருக்கும். நினச்சி பாருங்க, யாரும் தப்பிக்க முடியாது. ஆனால் அது எங்கே இருக்குது? எத்தனையோ மில்லியன் இயர்ஸாக அது அங்கே உறைஞ்சி போய் நிற்குது. ஸோ கடவுள் படைச்ச படைப்பில் அந்த சீசன், அந்த டைமிங் எல்லாமே கடவுள் ஒரு பியூட்டிஃபுல்லாக ஒரு ரிதமிக்காக அதை படைச்சிருக்கிறாரு. எல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்று தொடர்பாக, ஒன்றுக்குள்ள ஒன்று பியூட்டிஃபுல்லாக அமைந்திருக்கிறது. கடவுளுடைய படைப்பை விட நேர்த்தியானது ஒன்றும் இல்லை. அதை தான் இங்கே பைபிள் சொல்லுது, God saw everything that he has made and behold it was very good. கடவுள் படைச்ச படைப்பு எல்லாம் எப்படி இருக்குது? சிறப்பாக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஏன் இன்னைக்கு இங்கே கேதர் ஆகிருக்கிறோன்னா, கடவுள் படைச்ச படைப்பை நம்ம ஒரு முறை பார்க்கணும். சரி, இப்போது ஆண்டவர் அவங்க டிசைபிள்ஸ் ரொம்ப கவலைப்படுறாங்க. They were anxious. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. They were worried about many things. இப்போ கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் பறவைங்களை என்ன பண்ணுங்க, பறவைங்களை பாருங்க அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் உங்களுக்கு டைம் இருந்தால் அந்த உஸ்டேரிக்கு போங்க, அங்கே ஒரு பறவை இருக்கும். அந்த பறவை எங்கேருந்து வந்திருக்கு தெரியுமா? நம்ம உஸ்டேரிக்கு ஒரு பறவை வந்திருக்குது. எங்கேருந்து வந்திருக்கு தெரியுமா? ரஷ்யாலேருந்து வந்திருக்குது. சைபீரியாவிலிருந்து வந்து இங்கே முட்டை போட்டு அந்த குட்டி பறவையை கூட்டிக்கிட்டு எங்கே போகுது? சைபீரியாவுக்கு போகுது. நம்ம போக முடியுமா? It's not possible. ஆனால் நம்ம அதுக்கு போகணும்னா வீசா வாங்கணும், பாஸ்போர்ட் வாங்கணும், ஃப்ளைட் ஏறி போகணும். It's all difficult. ஆனால் அந்த பறவைக்கு யார் ரூட்டு போட்டு கொடுத்தது? யார் அதுக்கு சொன்னது இப்படி வரணும் அப்படி போகணும்னு சொல்லி? இந்த மாதம் இங்கே இருக்கணும், அந்த மாதம் அங்கே இருக்கணும், அதுக்கு சொன்னது யார்? இதான் நான் சொன்னது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். அதுக்கு தெரியும் இங்கே மழை பெய்யாது, இங்கே கரெக்டாக இருக்கும். இது இங்கிருந்து கிளம்பி அங்கே போகும்போது அங்கே எப்படி இருக்கும்? இடையில 3000 கிலோமீட்டர்ஸ் எங்கேயுமே லேண்ட் ஆகாமல் போயிடும். எப்படி போகுது? 3000 கிலோமீட்டர்ஸ் லேண்ட் ஆகாமல் போகும். எப்படி போ? இதுதான் பியூட்டி. அப்போது நம்ம நிறைய விஷயத்தை நினச்சி ஒரி பண்ணுறோம், கவலையாக இருக்கிறோம். We are very anxious. ஐயோ இதை நான் எப்படி பண்ண போகிறேன், நான் இது எப்படி இருக்க போகிறேன், நம்ம நிறைய கவலைப்படுறோம். கடவுள் படைச்ச படைப்பிலேயே ரொம்ப ரொம்ப கவலைப்பட்டு ரொம்ப ரொம்ப ஒரியா சோகமாக இருக்கிற படைப்பு யார்? நாம தான். ஆனால் நாம தான் சொல்லிக்கிறோம், we are the crown of God's creation. நாம தான் we are the superior beings in God's creation சொல்றோம். But we are the most sad creation in God created by God நம்ம சொல்லலாம். ஏன்னா நாம நிறைய விஷயத்தை ஒரி பண்றோம். ஆனா நம்ம ஒரி பண்ற பல விஷயம் இமேஜினேஷன்ல இருந்து ஒரி பண்றோம். ஏன்னா நமக்கு கடவுள் ஒரு பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்கிறாரு, இமேஜினேஷன். அந்த இமேஜினேஷன் வரமா சாபமா? அது வரும். ஆனா அது நிறைய நேரம் என்னவாயிடுச்சுன்னா, we imagine many things. 10 வருஷத்துக்கு அப்புறம் 2050 நான் எப்படி இருப்பேன்னு நினைச்சு எப்ப கவலைப்படுறோம்?
2026லயே கவலைப்படுறோம். 2050 வருமா வராதா நமக்கே தெரியாது. But we worry, we worry, always we worry. அதைத்தான் சொல்றாரு ஆண்டவர். ஓய்வு நாள் கடவுளுடைய படைப்பை எண்ணி பார்க்க அழைக்கப்படுது. ரெஸ்ட் எடுத்து we have to take rest and look around the creation which created by God. கடவுளுடைய படைப்பை நம்ம சுத்தி பார்ப்பதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, அது நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குதுன்னா, creation reveals the grace of God. அதுக்கு ஒரு பேர் நான் கொடுத்துருக்கோம், cosmic grace of God. Cosmic கிரேஸ்னா என்ன? அது ரொம்ப சிம்பிள். சயின்ஸ் நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குதுன்னா, நேச்சுரல் எதெல்லாம் சயின்ஸ் சொல்லிக் கொடுக்குதோ அது எல்லாம் நாம் எப்படி பார்க்கணும்னா கடவுளுடைய கிரேஸாக பார்க்கணும். கடவுளுடைய கிரேஸாக பார்க்க நம்ம கற்றுக்கணும். எதெல்லாம் நம்ம நேச்சுரல் நம்ம நினைக்கிறோமோ அது எல்லாம் கடவுளுடைய கிருபை. கடவுளுடைய கிருபையை எண்ணி பார்த்து கடவுளுடைய கிருபைக்கு thank பண்றது தான். அதாவது இந்த ஓய்வு நாளை கடவுள் ஏன் கடைசி நாளை ஏற்படுத்தினார் தெரியுமா? அது மூலமா நமக்கு ஒரு உண்மையை சொல்றாரு. என்னன்னா, நீங்கள் உங்களுடைய உழைப்பினால் வாழவில்லை, நீங்கள் உங்களுடைய கடின உழைப்பால் வாழவில்லை. நீங்க இன்னைக்கு வாழ்க்கையில ஒரு பொசிஷனுக்கு போயிருக்கீங்கன்னா, நாம இன்னைக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய உயரத்துக்கு போயிருக்கிறோம்னா, it is not because of my effort, it is not because of my toil, it is because of God's grace. இந்த கடவுளுடைய கிருபையை எண்ணி பார்த்து கடவுளுடைய கிருபைக்கு நன்றி சொல்வதற்காகத்தான் ஓய்வு நாள். அதான் ஃபர்ஸ்ட் திங். ஓகே, ரெண்டாவது, செகண்ட் திங், இந்த டே ஆஃப் ரெஸ்ட், ஷபாத், ஓய்வு நாள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த ஓய்வு நாள் அப்படின்னு சொன்னா, ஓய்வுனா என்ன அர்த்தம்? லீவ் அப்படி சொன்னா என்ன அர்த்தம்? ஆங்கிலத்தில் லீவ்னு சொல்ல, I'm on leave அப்படி சொன்னா என்ன அர்த்தம்? I am breaking my routine work. அதான் I am on leave. So இந்த ஓய்வு நாள் நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குதுன்னா, we must break our routine. இப்போ நீங்க என்ன பார்க்கறது எனக்கு புரியுது. எனக்கு நாளைக்கு லீவு, உங்களுக்கு எனக்கு இன்னைக்கு ஒர்க்கிங் டே, உங்களுக்கு நாளைக்கு ஒர்க்கிங் டே, அப்படிதான் போச்சு. No, actually we are called to break the routine. ரொட்டீனை உடைச்சா தான் நமக்கு என்ன கிடைக்கும்? ஃப்ரீடம் கிடைக்கும். ஆனா ரொட்டீனை உடைக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். ஏன்னா நமக்கு இப்போ நம்ம யாரும் இங்க ஸ்லேவ் கிடையாது, இங்க யாரும் இங்க ஸ்லேவ் கிடையாது. ஆனா நம்ம எல்லாரும் இங்க ஃப்ரீயா? நான் கேட்கிற கேள்வி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். We are not slaves anymore. Are we free? Okay, இப்போ பாருங்க, Hebrews சாப்டர் 4ல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, மோசே இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுத்த விடுதலை விடுதலையா? Are they received the true liberation?
கொஞ்சம் டவுட்டு தான். பாருங்க, செங்கடலை கடந்தார்கள், 10 வாதைகளை கண்ணால் பார்த்தார்கள், கடவுளுடைய ஓங்கிய புயத்தை பார்த்தார்கள், கடவுள் எவ்வளவு வல்லமையானவர் என்பதை பார்த்தார்கள். பார்த்தவங்க, மோசே கூட போனவங்க, அவங்கள பார்த்து பார்வோன்லாம் பயந்தாங்க. கூட நடந்து போனவங்க கொஞ்சம் தூரம் போய் செங்கடல்லாம் ரெட் சீலாம் கிராஸ் பண்ணதுக்கப்புறம் மோசஸை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? எங்களை ஏயா, எங்களை நீங்க அங்கேயே விட்டுருந்துருக்கலாம், எங்களை ஏயா கூட்டு வந்தீங்கன்னு கேட்டாங்க. கடவுள் வானத்திலிருந்து சாப்பாடு கொடுத்தாரு, சாப்பிட்டாங்க, ஃப்ரீயா கிடைச்சது. சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க என்ன சொன்னாங்க? இந்த சாப்பாடு எங்களுக்கு போர் அடிக்கிறது, நாங்க எகிப்துல வெள்ளை பூண்டு வெங்காயம் ஆனியனு பொட்டேட்டோன்னு டேஸ்டா சாப்பிட்டோம், நீங்க இங்க பார்த்தா போர் அடிக்கிறது உங்களுக்கு இந்த ஃபுட்டுன்னு சொன்னாங்க. ஏன்? What is freedom? What is slavery? இப்போ கடவுள் நம்ம முன்னாடி ஒரு சாய்ஸ் கொடுக்குறாரு, ஃப்ரீடமா ஸ்லேவரியா அப்படின்னு கொடுத்தா நம்ம எதை சூஸ் பண்ணுவோம்? ஃப்ரீடம்னு சொல்றோம்ல, இப்போ நான் அதுக்கு விளக்கம் சொல்லி சொல்றேன், இப்போ நீங்க சூஸ் பண்ணிக்கலான்னு பாருங்க. ஃப்ரீடம் அப்படின்னு சொன்னா என்லெஸ் பாசிபிலிட்டிஸ், ஸ்லேவரி அப்படின்னு சொன்னா பிரிஸ்கிரைப்டு பாசிபிலிட்டிஸ். இப்போ நீங்க எதை சூஸ் பண்ணுவீங்க? ஃப்ரீடம்னு சொன்னா கணிக்க முடியாத வாய்ப்புகள், you cannot prescribe. Slavery சொன்னா prescribe. Which one we prefer? ஒரு வேலைக்கு ஜாயின் பண்றோம்னா என்ன கேட்போம்? நாங்க எவ்வளோ வேணா கொடுப்போம் சார் அப்படி சொல்ற கம்பெனியில் ஜாயின் பண்ணுவோமா? என்னோட சேலரி டீட்டெயில் கொடுங்கன்னு சொல்ற கம்பெனியில் கொடுக்குற கம்பெனியில் ஜாயின் பண்ணுவோமா? Which one is comfortable? இந்த பஸ் எங்க போவோம்? எங்க வேணா போவோம், ஏறுங்கன்னு சொன்னா ஏறுவோமா? ஏன்? நாம எப்பவுமே அடிமைத்தனத்தில் வாழ்ந்து பழகி இருக்கிறோம். நம்மளை அறியாம we are in a prescribed zone. We don't know how to handle freedom. So better எங்களை அங்க சூப்பர்வைசர்ஸ் மானிட்டர் பண்ணாங்க, ஆலோட்டிகள் எங்களை ஓட்டுனாங்க, அதுவே எங்களுக்கு நல்லா இருந்துச்சு. ஏன்னா காலையில எழும்புவோம், செங்கல் அறுத்தோம், கூலி வாங்கினோம், குக் பண்ணோம், சாப்பிட்டோம், படுத்தோம். காலையில எழுந்தோம், செங்கல் அறுத்தோம், கூலி வாங்கினோம், படுத்தோம், ரிப்பீட் பண்ணோம், ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். We are so happy, we are so happy about our own routines. நம்மளும் அப்படி தானே இருக்கிறோம். ரொட்டீன் வெளியில வரணும்னு நினைச்சாலும் அந்த ரொட்டீன்ல இருந்து வெளில வரவே முடியாது. இதுதான். அப்போ கடவுள் என்ன சொல்றாருன்னா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, அப்போ இந்த ரொட்டீனை பிரேக் பண்ணணும்னா we must trust God. கடவுளை நம்பினா தான் இந்த ரொட்டீனை விட்டு வெளியில வர முடியும். அதுவரை அதனால தான் அதனால தான் ஹீப்ரு ஆத்தர் என்ன சொல்றாருன்னா, சாப்டர் 4ல அவங்கள சேலஞ்ச் பண்றாரு. என்ன சேலஞ்ச் பண்றாருன்னா, ஜாஷ்வா, அந்த வசனத்தை யாராவது வாசிக்கலாமா? Hebrews chapter 4 verse 8. If Joshua had given them rest, God would not have spoken of another day later on. இப்போ நான் உங்களை கேட்கிறேன், யோசுவா ப்ராமிஸ் லேண்டுக்கு மக்களை கூட்டிட்டு போனாரா? ஹீப்ரு ஆத்தர் சொல்றாரு, இல்ல, அவர் அவங்கள ப்ராமிஸ் லேண்டு கூட்டு போல. We are all waiting for the eternal promised land. இன்னொன்று வரப்போகுது. ஏன்னா மக்கள் அங்க கூட்டு போயும் அவங்க ஹாப்பியா இல்ல, அவங்க எப்பவுமே சாட்டிஸ்ஃபைடா இல்ல. அப்போ எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய eternal rest is going to come. அதான் சாபத். ஸோ இந்த சாபத் நமக்கு என்ன ஞாபகப்படுத்துதுன்னா, நமக்கு ஒரு பெரிய ஓய்வை கடவுள் தர இருக்கிறார். அந்த கடவுள் தருகிற ஓய்வை நாம் பெற்றுக்கொள்ள நம்மை நாம் ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்போ நம்ம பொதுவாக சொல்லுவோம், எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, நல்ல வேலை கிடைச்சிருச்சு, கல்யாணம் கூட ஆயிருச்சு, ஸோ I am, இப்போ நான் யாரு, நான் செட்டில் அப்படின்ற வார்த்தையை we use to say. இங்கே யாராவது செட்டில் ஆனவங்க இருக்கீங்களா? நான் செட்டில்டுங்க லைஃப்பில் அப்படி சொல்கிறவங்க யாராவது இருக்கீங்களா? அப்படிலாம் சொல்ல முடியாது. We don't know what happens the next day. லைஃப்னு சொல்கிறது it is we are unsettled அப்படின்றது தான் லைஃப் நமக்கு அப்பப்போ சொல்லிக் கொடுக்குது. We cannot settle in life. அப்போ எப்போதான் அதை நம்ம சங்கீதம் 119:19 சொல்லுது. Beautiful verse, I love that verse. Psalm 119:19 says, I am a sojourner on this world. நான் இந்த உலகில் எப்படி இருக்கிறேன்? நான் ஒரு பயணி. I am a traveler. நான் போய்கிட்டே இருக்கேன். I am just traveling, I am just traveling. இந்த உலகத்தில் எனக்கு நிம்மதி கிடைக்குமானா உலகத்தில் நிம்மதி கிடைக்காது. என் ரொட்டீன் எனக்கு நிம்மதி கொடுக்குமானா என் ரொட்டீன் எனக்கு நிம்மதி கொடுக்காது. என் சேலரி எனக்கு நிம்மதி கொடுக்குமானா என் சேலரி எனக்கு நிம்மதி கொடுக்காது. என் வேலை எனக்கு நிம்மதி கொடுக்குமானா வேலை வந்து 60 வயசு ஆனவனா போன்னு சொல்லிடும். ஸோ அதுக்கப்புறம் ஸோ நமக்கு ரெஸ்ட் கொடுக்கக்கூடிய ஒருத்தர் யாருன்னா ஆண்டவர் மட்டும்தான். அதை உணர்ந்து அவருக்கு நன்றி செலுத்த அந்த ரெஸ்ட்டை வாங்குவதற்காக இங்க வந்திருக்கிறோம். அதால் தான் அவர் சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்க எல்லாரும் என்கிட்ட வாங்கன்னு சொல்றாரு. உங்களால் நீங்களே உங்களுக்கு ரெஸ்ட் கொடுத்துக்க முடியாது. இந்த உலகம் உங்களை ரெஸ்டா இருக்க விடாது. இந்த உலகம் நாம ரெஸ்டா இருக்கணும்னு நினைச்சாலும் இந்த உலகம் உங்களை ரெஸ்டா இருக்க விடாது. இந்த உலகம் ரெஸ்டா இருக்க விடாது, ஆனா ஸ்ட்ரெஸ்ஸா இருக்க விடும். எங்க பார்த்தாலும் என்னதான் இருக்குது? Free stress available everywhere. ஆனா உங்களுக்கு ரெஸ்ட் வேணும்னா நாம் எங்க தான் வரணும்? ஆண்டவர்கிட்ட வரணும். அதுதான் ஓய்வு நாள். That is why we are here. Okay, third thing, இந்த சாபத் உடைய தேர்ட் திங் என்னன்னா, Sabbath is all about liberation.
ஜீசஸ் சினகாக்குள்ள போறாரு. சாப்டர் 3 Mark. சினகாக்குள்ள போறாரு. அந்த சினகாக்குல ஒரு மனுஷன் வித்தர்ட் ஹேண்ட், சூமுன கை ஓட ஒரு மனுஷன் உட்கார்ந்துருக்கிறாரு. They were all expecting Jesus to come inside to heal that particular person. பாசிட்டிவா இல்ல நெகட்டிவா? இந்த ஓய்வு நாள ஜீசஸ் கடைபிடிக்கிறதே கிடையாது. ஓய்வு நாள டிராவல் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? பண்ணக்கூடாது. ஜீசஸ் என்ன பண்ணாரு? டிராவல் பண்ணாரு. ஓய்வு நாள சாப்பிடலாமா? குக் பண்ணி சாப்பிடலாமா? சாப்பிடக்கூடாது. ஆனா ஜீசஸோட டிசைபிள்ஸ் என்ன பண்ணாங்க தெரியுமா? அந்த கான்லாம் எடுத்து உரிச்சு கிரிச்சு நல்லா ஜாலியாக சாப்பிட்டாங்க. ஸோ ரெண்டு கம்ப்ளைண்ட். நம்பர் 2, ஓய்வு நாள்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாமா? கொடுக்க கூடாது. ஆனா இங்க இப்ப ட்ரீட்மெண்ட் கொடுப்பாரா இல்லையான்னு பாக்குறதுக்கு செக் பண்ணிட்டு உட்காந்துக்கிறாங்க. ஒரு மனுஷன் நல்லாகிறான் நல்லாகலன்றது அவங்களுக்கு முக்கியம் இல்ல. இப்போ சடங்காச்சாரம் அவங்களோட ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டியை ஃபாலோ பண்றாரா ஃபாலோ பண்ணலையா, எது முக்கியமானது? என்னுடைய ரிச்சுவலிஸ்டிக் ரிலீஜியாசிட்டியா இல்ல நான் கம்பேஷனேட் லவ்வா? எது முக்கியம்? ஓய்வு நாளில் எது முக்கியம்? அப்போ இங்க ஆண்டவர் சொல்றாரு, அவரை ஹீல் பண்றாரு. அங்க பைபிள் சொல்லுது, சில ரேர் அக்கேஷன்ஸ்ல தான் அப்படி சொல்லுவது. வேர்ஸ் நம்பர் 5 பார்த்தீங்கன்னா, Jesus looked around at them with anger. இயேசு கோவப்பட்ட இடங்கள் ஒரு சில இடங்கள்ல தான் அவர் கோவப்படுறாரு. பொதுவாக நம்ம ஜீசஸோடைய சாந்தமாக ஆட்டுக்குட்டி தூக்கி வச்சிருக்கிற ஃபோட்டோ தான் வீட்டில் மாட்டியிருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு இமேஜ் நம்ம வரைஞ்சியோ இமேஜின் பண்ணியோ கற்பனை பண்ணியோ பார்த்ததில்லை. ஆனால் அங்கே பைபிள் சொல்லுது, இயேசு கோவமாக பார்க்குறாரு அவங்கள. ஏன்னா எது முக்கியமோ அதை விட்டு விட்டார்கள். ஓய்வு நாளில் எது முக்கியம் அப்படின்னா லிபரேஷன் தான் முக்கியம். ஏன்னா இந்த ஓய்வு நாள் ஷபாத்துன்னு சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜூவிஷ் ட்ரெடிஷன்ல சபாட்டிக்கல் இயர்னு சொல்லுவாங்க. 7th year, 50th year jubilee year, 7 into 7 49. 49th இயர்க்கு அப்புறம் வர 50th year jubilee இயர்னு சொல்லுவாங்க. ஜூபிலி இயர்ல என்ன ஆகும்னா, இப்போ சப்போஸ் நான் என்னுடைய ப்ராப்பர்ட்டியை வந்து ஒருத்தங்க கிட்ட வித்துருக்கிறேன். என்னால் அன்னைக்கு வந்து என் ப்ராப்பர்ட்டியை வச்சுக்க முடியல, நான் வித்துட்டேன். 50th year அந்த ப்ராப்பர்ட்டி எனக்கு மறுபடியும் என்ன பண்ணிடும், ரீபே பண்ணாமையே எனக்கு வந்து சேர்ந்துரும். எப்படி சிஸ்டம் நல்லா இருக்கா? என்னங்க சிஸ்டம் புதுசா சொல்றீங்க? இல்ல, ஏன்னா அதை தான் ஏர்லி சர்ச் ஃபாலோ பண்ணாங்க, ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த். ஏன்னா Psalm 24:1 says, பூமியும் அது நிறைவும். The world இல்ல, the earth belongs to God. இந்த பூமி யாருக்கு சொந்தம்? பத்திரம் பட்டா எல்லாம் எழுதி வச்சிருக்கலாம். ஆனா உண்மை என்னன்னா, the land belongs to God. இந்த பூமியும் அதில் உள்ள எல்லாம் யாருக்கு சொந்தம்? கடவுளுக்கு சொந்தம். அதனால தான் அவர் சொல்றாரு, 50வது வருஷம் வரும்போது நீங்க எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துடணும்னு சொல்றாரு. ஜீசஸ் என்ன பண்றாரு தெரியுமா? லார்ட்ஸ் பிரேயர் சொல்லி கொடுக்கும்போது அந்த லார்ட்ஸ் பிரேயர்ல மேத்யூல படிச்சீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். யூஸ்வலாக லார்ட்ஸ் பிரேயர்ல நம்ம என்ன சொல்லுவோம்னா, forgive our trespasses as you those who trespass against us. எங்களுடைய குற்றங்களை எங்களுக்கு மன்னி, எங்களுக்கு விரோதமாக குற்றம் செய்கிறவங்களுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை என்ன பண்ணுங்க, எங்களுக்கு மன்னிங்கன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் மேத்யூல வேற மாதிரி இருக்குது. Forgive our debts as we forgive those who are indebted to us. எங்களுடைய கடன், எங்க கடன்களை எங்களுக்கு மன்னிங்க. எப்படின்னா, நாங்கள் மற்றவருடைய கடன்களை மன்னிக்கிறது போல எங்க கடன்களை எங்களுக்கு என்ன பண்ணுங்க, மன்னிங்க. என்னைக்காவது லார்ட்ஸ் பிரேயர் நம்ம இதை சொல்லியிருக்கோமா? இதுல எது எளிது? கடன்களை மன்னிக்கிறேன்னு சொல்லி ஜெபம் பண்றது எளிதா? குற்றங்களை மன்னிக்கிறேன்னு சொல்லி ஜெபம் பண்றது எளிதா? Forgiving trespasses or forgiving the debts, which one is easy? சொல்லுங்களேன். பாவத்தை மன்னிக்கிறது ஈஸி. ஏன்னா அது எப்படி இருக்குன்னு கண்ணால பார்க்க முடியாது. இதுவே உங்ககிட்ட கடன் வாங்கினவர் வந்து பக்கத்துல உட்காந்துருந்தாருன்னா, நான் என் கடனாளிகளுக்கு மன்னிக்கிறது போல எங்க கடன்களை எனக்கு மன்னிங்க சொன்னீங்கன்னா உங்களை பார்த்து என்ன சொல்லுவாரு? நன்றி அப்படி சொல்லுவாரு. போச்சு. அப்ப நான் என்ன சொன்னேன்னா, எது கஷ்டமோ அதை நம்ம விட்டுட்டோம், எது உண்மையோ அதை நம்ம தூக்கி போட்டோம். ஏன்னா நாம கடவுள் நமக்கு ஜெபம் பண்ணும்போது என்ன சொல்லி கொடுத்துருக்கிறாருன்னா, நீங்கள் கடன்களை வாங்குனீங்கன்னா அந்த கடனை என்ன பண்ணிருங்க, மன்னிச்சு விட்டுருங்கன்றார். இன்னும் இருக்கு, நீங்க சப்போஸ் உங்ககிட்ட யாராவது அவசரத்துக்கு கடன் வாங்குறாங்கன்னா, ஏதாவது பொருளை கொடுத்து கடன் வாங்குறாங்கன்னா, அவங்க வீட்டில் இருக்கிற ஃப்ளார் மில்லெல்லாம் என்ன பண்ணக்கூடாது, எடுக்கக்கூடாது. அவங்க போட்டிருக்க ட்ரெஸ் எடுக்கக்கூடாது. அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி, அவங்களுக்கு லைஃபுக்கு முக்கியமான அவங்க போர்வை எடுத்துட்டு வரக்கூடாது. அப்போ சப்போஸ் நீங்க கடனுக்கு நீங்க வட்டி வாங்க போறீங்கன்னா, இல்ல அந்த கடனை திரும்பி வாங்க போறீங்கன்னா வீட்டுக்குள்ள போகக்கூடாது. இப்படி நிறைய ரூல்ஸ் இருக்கு ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல. ஏன்னா கடவுள் உங்களுக்கு கொடுத்தது, கடவுள் தான் அதுக்கு ஓனர். ஸோ லூக்கா 12ஆம் அதிகாரத்தில் ஒரு பேரபிள் இருக்கு, ஒரு பியூட்டிஃபுல் பேரபிள். அதோட நான் முடிச்சிடுறேன். லூக்கா 12ல ஒரு பியூட்டிஃபுல் பேரபிள் இருக்குது, பேரபிள் ஆஃப் ரிச் ஃபூல். அந்த ரிச் ஃபூல் என்ன பண்றாருன்னா, பைபிள் சொல்லுது, அவருடைய land yielded plenty. So our worry பண்றாரு. So he decided to demolish the barn. அவருடைய களஞ்சியங்கள்லாம் இடிச்சு அவர் நிறைய தானியத்தை உள்ள சேர்த்து வச்சு அவர் சொல்றாரு, ஆத்துமாவே சந்தோஷமாயிரு, பல வருஷத்துக்கு நான் சொத்து சேர்த்துட்டேன் அப்படின்னு சொல்றார். அன்னைக்கு ராத்திரி அவருடைய காதுல ஒரு சத்தம், ஆண்டவர் அவர்கிட்ட பேசுறாரு, மகனே மகனேன்னு சொல்லல, அங்க வேற சொல்றாரு, ஃபூல். அவரை பார்த்து சொல்றாரு, மதிகேடனே, நீ பல வருஷத்துக்கு சொத்து சேர்த்து நினைச்சு சந்தோஷப்படுறியே, இன்னைக்கு ராத்திரி தான் உன் கடைசி ராத்திரின்னு சொல்ற. அப்போ இங்க நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன், அதோட முடிச்சிடுறேன். ஏன் கடவுள் அவர் மேல அவ்வளவு கோவப்பட்டாரு?
லூக்கா 12 எல்லாரும் திருப்பிக்கலாமா? Luke chapter 12. Luke chapter 12 அங்க என்ன சொல்லுதுன்னா, verse 16, ஐஸ்வர்யவானின் நிலம், ஐஸ்வர்யவானுடைய நிலம் நன்றாய் விளைந்தது. The land of a rich man produced plentifully. அதோட அர்த்தம் என்ன? ஐஸ்வர்யவானுடைய டாயில் இல்ல, அந்த ரிச் மேனுடைய எஃபர்ட்ஸ் இல்ல, அந்த நிலம் விளைந்ததுடைய காரணம் என்ன சொல்ல வருது? நிலம் விளைஞ்சது அப்படின்னா என்ன அர்த்தம்? It is because of God's grace he acquired a lot of wealth. So he has to share it. He failed to do that. இதான் விஷயம். நிறைய அதுக்கு எக்ஸாம்பிள் என்னால் பைபிளில் சொல்ல முடியும். பட் கிறிஸ்டியானிட்டி அப்படின்னு சொல்லும்போது இங்கே நாம வந்து ஆண்டோட பிள்ளைங்களா அந்த ஓய்வு நாள் அனுசரிக்காக வந்திருக்கிற நாம், இந்த ஓய்வு நாளுடைய முக்கியமான விஷயம் என்னன்னா, we have to share our resources, we have to share our love with each other. அதுக்கு தான் நாம் இங்கே வந்திருக்கிறோம். அப்போ இந்த ஓய்வு நாளில் அன்னைக்கு ஆண்டவர் அந்த விதர்டு பர்சனை, அந்த விதர்டு ஹேண்டட் மேனை கடவுள் ஹீல் பண்றார். சூம்பின கையுடைய ஒரு மனுஷனுக்கு ஹீல் கொடுக்கிறார். அப்போ அவர் கேட்கிறாரு, இந்த ஓய்வு நாள் எதுக்கு இருக்குது? வாழ்க்கை கொடுப்பதற்கா, வாழ்க்கை எடுப்பதற்கா? மனுஷன் ஓய்வு நாளுக்காக ஏற்படுத்தப்படவில்லை, மனுஷனுக்காக தான் ஓய்வு நாள் ஏற்படுத்தப்பட்டிருக்குது. ஸோ இந்த ஷபாத், இந்த சண்டே, இந்த ஓய்வு நாள் நமக்கு சொல்லிக் கொடுக்குற முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம ஆண்டவருடைய அன்பை மற்றவங்களுக்கு சொல்லணும், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணணும். இல்லைன்னா இது ஒரு ஜஸ்ட் ரிச்சுவல் ஆக்டா மாறிவிடுகிறது. எனவே இந்த ஷபாத் அப்படின்றது நம்முடைய கிறிஸ்டியன் லைஃப்ல மிக முக்கியமானது. இந்த மூணு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். ஷபாத் நமக்கு சொல்லிக் கொடுக்குற முக்கியமான விஷயம் என்னன்னா, we must remember the grace of God. Shabbat நமக்கு சொல்லிக் கொடுக்குற மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, we must receive the freedom, we must receive the rest which comes from God. And then Shabbat calls us to practice the liberation which comes from God. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.